ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு கார்த்திகோட உதவியால் எப்படியோ ரியாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அது என்ன எது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி கண்ணு முழிச்சிடுறாங்க. எல்லாத்துக்குமே பயங்கர சந்தோஷம். அம்மா எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிப்பா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தீபாவை பார்க்குறாங்க. தீபா பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சி ஆகுது அபிராமிக்கு. ஏ தீபா, என்ன தீபா உன் கழுத்துல இருந்த தாலி கொடியை காணோம், என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. பஞ்சக்கயிறு போட்டிருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தீபா மழுப்புறாங்க. இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே வேற வழி இல்லாம நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. இவங்க மாங்கல்ய சபதம் போட்டிருக்காங்கல்ல, அந்த சபதத்தை சொல்றாங்க. கேட்ட உடனேவே ரொம்ப மனசு உருகி போயிடுறாங்க அபிராமி. இருந்தாலும் நீ செய்தது தப்பு தான், ஆனாலும் ஒன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். பசங்கள்லாம் இருக்கிறது சரிதான், ஆனா மருமக இவ்வளோ அன்பா இருக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உருகி அபிராமி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அருணாச்சலம் கேக்குறாரு, அபிராமி எப்படி இருக்கு இப்போ அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க இப்படி அழைச்சு போயிட்டீங்க, மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுறீங்களா, என்ன இப்படி அழைச்சு போயிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க அபிராமி. ஏ அபிராமி, நான் நல்லா தான் இருக்கேன், நீ தான் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, நீ இப்படி இருக்கப்போ நான் எப்படி நல்லா இருப்பேன் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் சொல்ற, அம்மா என்னை மன்னிச்சிருமா, என்னால தானே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. டேய் பரவாயில்ல விடுடா, எங்கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட மீனாட்சி கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. மீனாட்சி நீ என்ன சொல்ற அப்படின்னு அபிராமி கேட்கறப்போ மீனாட்சி சொல்றாங்க, அத்தை நீங்க சொல்றதுதான், நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. டேய் இதுதான்டா நம்ம மீனாட்சி, இவ்வளவு பெரிய தங்கமான பொண்ணை விட்டுட்டு அவளை போய் கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு ஓவரப் பண்ணிட்டு இருந்தியே, முதல்ல இவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க நின்னுட்டு இருக்காங்க ஐஷு. என்னாச்சு ஐஷு, நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. அத்தை நீங்க இங்க படுத்திருக்கிறப்ப இவர் என்னை அடிச்சுட்டாரு அத்தை. டேய் எதுக்குடா இப்ப பொம்பளை பிள்ளை கை நீட்டி அடிச்ச? அம்மா சாரிம்மா, இனிமேல் அப்படி செய்ய மாட்டேம்மா அப்படின்னு சொல்றாரு அருண். ஆக்சுவலா எதுக்காக இவங்க அடிச்சாங்கங்கிற விஷயத்த சொல்லல ஐஸ்வர்யா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, என்னால இங்க இருக்க முடியலடா, பேசாம எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அங்க வேணா நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. சரிம்மா நான் டாக்டர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. கார்த்திக் மட்டும்தான் இருக்காரு. அப்போ கார்த்திக் கிட்ட அபிராமி சொல்றாங்க, நான் வீட்டுக்கு வந்தோடனே முதல் வேலை அந்த செயின் எடுத்து உங்ககிட்ட கொடுத்து தீபா கழுத்துல போட சொல்றதா அப்படின்னு விஷயத்த சொல்றாங்க. சரிம்மா செஞ்சுக்கலாமா, நீங்க என்னை எப்படி வளர்த்துனீங்க, சின்ன வயசுல இருந்த எந்த ஒரு குறையுமே தெரியாம வளர்த்துனீங்க, நீங்க சொல்லி நான் செய்யாம இருப்பேனா அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. இது மாதிரி ஒரு புள்ள கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அபிராமியும் சொல்றாங்க. அடுத்த சீனே அருண், ஆனந்த், கார்த்திக் 3 பேரும் வீட்டுல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அருண் சொல்றாரு, பேசாம நம்ம அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் டாக்டர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா, வீட்டுல வச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இல்லைண்ணா நீ சொல்ற தப்பு, கூட்டிட்டு வரக்கூடாது, அந்த ரியா இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்டா அப்படி சொல்றான்?
ஆமாண்ணா, அவ அவ்வளோ ஒன்றும் சரியில்லை, அவளை முதல்ல பிடிச்சி போலீஸ்ட்ட கொடுக்கணும், இல்லாட்டி என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அவளை பத்தி பேசாதடா, எனக்கு அவள் நினைச்சாவே கோவமா வருதுடா, எல்லாம் என்னாலதான் அப்படின்னு சொல்லி ஆனந்த் புலம்புறாரு. ஆனா எல்லாமே உன்னோட அவசரத்தனத்தினால தான் நடந்திருக்கு, ரியாவை கல்யாணம் பண்ணதும் சரி மத்ததும் சரி, நீ வந்து ரொம்ப பொறுமையா இருக்கணும், இப்ப ரியாவை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஆனந்த் சொல்றாரு, ரியாவை எங்கன்னு போய் கண்டுபிடிக்கிறதுடா அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஃபோன் கால் வருது. எடுத்து பாக்குறாங்க. டேய் ரியா தாண்டா பேசுறா. ஆனா போன் எடுத்து பேசுனேன், ஆனா கோவப்படாத, எந்த இதுவுமே பதிலே சொல்லாத, எதுனால சரி சரின்னே சொல்லிடு, எதிர்த்தே பேசாத அப்படின்னு சொல்றாங்க. அருண் சொல்றாரு, டேய் ஸ்பீக்கரை போடுறா அப்படின்னு சொல்றாரு. ஸ்பீக்கரை போட்டு பேசுறாங்க. அப்போ ரியா வந்து ரொம்ப சாரி, என்னை மன்னிச்சிரு ஆனந்த் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதனால சொல்றாங்கன்னா, ராஜேஸ்வரி திட்டினாங்க பாத்தீங்களா இவங்கள, அதனாலதான் எப்படியாச்சு அந்த வீட்டு மருமகளா ஆயிரணும் அப்படிங்கிற முடிவுல தான் ஆனந்த் கிட்ட ரொம்ப அமைதியா பொறுமையா அன்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் சாரி ஆனந்த், நான் செஞ்சது தப்பு தான், உன் மேல இருந்த லவ்வால தான் ஆனந்த் இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் ஒன்றும் பேசாமையே இருக்காரு. ஆனந்த் ப்ளீஸ் ஆனந்த், என்னை நம்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனந்த் சொல்றாரு, அதெல்லாம் முடியவே முடியாது, உன்னையெல்லாம் நம்பவே முடியாது, ப்ளீஸ் ஆனந்த் என்ன மட்டும் நீ உன்னோட மனைவியை ஏத்துக்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆனந்த் சொல்றாரு. அதை கேட்ட உடனே கோவம் வந்துடுது. இங்க பாரு, நீ சும்மா இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், நீ மீனாட்சியோட அக்கா பசங்களை அவ்வளோ அன்பா வளர்த்தி ஊட்டி கான்வென்ட்ல படிக்க வச்சுட்டு இருக்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்கு அப்புறம் ஆப்பு தான். உங்க அபிராமி அம்மாக்கு என்ன ஆச்சோ அதே தான் இந்த குழந்தைகளுக்கும் ஆகும் அப்படின்னு சொன்னோடனே அவங்கள ஒன்றும் செஞ்சிடாத அப்படிங்கிறாங்க. அப்பனா நான் சொல்ற இடத்துக்கு வா, சரி எங்க வரணும்னு சொல்லு, வேற எங்க வர சொல்லுவேன், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பேரு சொல்லி அங்க வர சொல்றாங்க. அவரும் வரேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு. டேய் இவ பண்றதை பார்த்தா எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருதுடா அப்படின்னு சொல்றாரு அருண். ஆனா எதுவுமே கோவப்பட்டுக்காத, அவசரப்படாத, நீ இப்போ உடனே போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் சொல்றாரு. அதுக்கப்புறம் அருண் சொல்றாரு, டேய் போறப்ப ரொம்ப அமைதியா பேசு அப்படின்னு வேற சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. கார்த்திக் வேற ஏதோ ஒரு பிளானா போட்டுட்டாரு. ரியா சொன்னா கெஸ்ட் ஹவுஸ்க்கு போறாங்க. அங்க பார்த்தா ரியா இருக்காங்க. ரியா வந்து ஆனந்தோட கையை பிடிச்சிட்டு, என்னை மன்னிச்சிரு ஆனந்த், உன் மேல அவ்வளோ லவ் வச்சிருக்கேன், உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல ஆனந்த், உன் கூட வாழ தான் எனக்கு ரொம்ப ஆசை ஆனந்த் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல ஆனந்த். அதுக்கு வந்து ரியா சொல்றாங்க, இங்க பாரு, உன்னை காலேஜ் டேஸ்ல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன், இங்க பாரு, நான் பொய்ய லவ் பண்ணியிருந்தேன்னா உன்னை கல்யாணம் பண்ண அப்பவே சொத்தை பூரா என் பேர்ல எழுதி வாங்கிக்கிட்டு நகை பணம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருப்பேன்ல, நான் ஏன் அதை செய்யல, உன் கூட வாழணும் தான் ஆனந்த் இதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனந்துக்கு செம்ம கோவம் வருது. கணத்துல பளீர்னு ஒரு அட்டி கொடுக்குறாரு. டே ஆனந்த் என்னடா அடிக்கிறா, வலிக்குது ஆனந்த் அப்படின்னு சொல்றாங்க. அடிச்சா வலிக்க தாண்டி செய்யும் அப்படின்னு சொல்றாரு ஆனந்தும். இவன் என்னடா இப்படி மாறிட்டான் திடீர்னு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஓடி போய் அங்க ஒரு கத்தி இருக்கு. அந்த கத்தியை எடுத்துட்டு பாத்தீங்கன்னா வேகமா வர்றாரு ஆனந்த். குத்துறதுக்கு வர்றாங்க. அவங்களும் எப்படியோ அந்த சைடு இந்த சைடு மழுப்பி மழுப்பி தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டா அங்க போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்தோடனே பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக்கா இருக்கு. அரெஸ்ட் பண்ணுங்க ரியாவான்னு சொல்லிடுறாங்க.
ஆஹா என்னடா இது இங்க நடக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க ரியா. ரியாக்கா அப்போ ஒன்று கிளிக் ஆகுது. ஆனந்த், இது உன்னோட அறிவுல நீ இதெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டா, பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எங்க கார்த்திக் வராரு. நினைச்ச நீயா தான் இருக்கும் நினைச்சேன் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னே நீ பாக்குற கார்த்திக் அப்படின்னு கேக்குறாங்க ரியா. அதுக்கு கார்த்திக் சொல்றாரு, வேற ஒருத்தரோட பெண்ணோட புருஷனை நீ அடைச்சிடணும்னு நினைச்சிட்டு இருக்கே, அது பெரிய தப்பு, அதனாலதான் இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவங்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க, கான்ஸ்டபிள்ஸ் போய் முதல்ல அவளை அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க இன்ஸ்பெக்டர். அப்போ கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்றாங்க. பண்ணிட்டு கூட்டிட்டு போகும்போது ரியா என்ன சொல்றாங்கன்னா, என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன லூசா, நான் இப்படியே போயிருவாளா நினைச்சிட்டு இருக்காதீங்க, திரும்பவும் வருவேன், வந்து ஆனந்துக்கு பொண்டாட்டியா நான் வாழுவேன், அந்த வீட்டோட மொத மருமகளா நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டுட்டு பாத்தீங்கன்னா அங்கிருந்து போறாங்க ரியா. ஆக மொத்தத்துல எப்படியோ ரியாவை போலீஸ்ட புடிச்சு கொடுத்துட்றாரு கார்த்திக். இதோட இந்த எபிசோட் முடியுது.